See, if I come here and I'm not currently a student and I'm not a teacher, and I come and tell you how you should study, how you should learn, how you should understand, this is arrogance on my part.
ஆ, நான் ஒரு மாணவனாக இல்லாம ஒரு ஆசிரியராகவும் இல்லாம இருந்துகிட்டு உங்கள்கிட்ட ஆ, இப்படி படிக்கணும், அப்படி படிக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும்னு சொன்னேன்னா அது பொருத்தமா இருக்குமா? No.
If I come to you and I ask you, what do you need? What is required? What do the teachers need? What do the students need? Then this is humility on my part.
ஆ, அதே சமயத்துல நான் உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன தேவை இருக்கு, நீங்க எப்படி இருக்கிறீங்க, என்னென்ன வேணும், என்னென்ன காரியங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்னா தாழ்ச்சியோட உங்கள்கிட்ட வந்து கதை கேட்ட மாதிரி இருக்குமா? Do you like that?
Humility, humility solves problems. Arrogance creates problems.
தாழ்ச்சி தாழ்ச்சி என்பது மிகவும் பணிவா நம்ம அஹ், நம்மை விட சின்னவங்கள்ட்ட எல்லாம் வந்து கேட்கின்ற போது அது மிகப்பெரிய நல்ல காரியம். அப்படிதானா? நீங்க உங்களுக்கு பிடி- பிடிச்சிருக்கா?